நீலகிரி மாவட்டம் ஐம்பத்தி ஐந்து சதவீதம் வனப்பகுதியை கொண்ட மாவட்டமாகும். இந்த வனப்பகுதி யானை, புலி, கரடி, மான், சிறுத்தை உள்ளிட்ட வனவிலங்குகளின் புகலிடமாக திகழ்ந்து வருகிறது. இந்நிலையில் வனப்பகுதியில் வனவிலங்குகள் மோதல், நோய் போன்ற பல்வேறு காரணங்களால் வனவிலங்குகள் உயிரிழப்பதும் உண்டு. இந்நிலையில் மஞ்சூர் பகுதியில் இரண்டு நபர்கள் புலியின் பல் மற்றும் நகங்கள் விற்பனைக்கு உள்ளதாக கூறி சுற்றித் திரிவதாக வனத்துறைக்கு தகவல் கிடைத்ததை அடுத்து உதகை தெற்கு வனச்சரகர் கிருஷ்ணகுமார் மற்றும் வனத்துறையினர் மஞ்சூர் வட்டார பகுதியில் விசாரணை நடத்தினர். விசாரணையில் மஞ்சூர் அருகே உள்ள தும்பநேரி கொம்பை பழங்குடி கிராமத்தைச் சார்ந்த லட்சுமணன், சந்திரன் ஆகிய இரண்டு பேர் புலியின் நகம் விற்பனை செய்ய முயன்றது தெரிய வந்தது. இதையடுத்து வனத்துறையினர் அவர்களை பிடித்து விசாரணை நடத்தினர். இதில் அவர்கள் இருவரும் தேன் சேகரிப்பதற்காக எமரால்டு அடுத்த முள்ளிக்கூர் வனப்பகுதியில் சென்றுள்ள நிலையில் அங்கே புலி ஒன்று இறந்து கிடந்துள்ளது. அந்த புலியின் பல் மற்றும் நகங்களை எடுத்து வந்து விற்பனை செய்ய முயற்சி செய்ததும் தெரிய வந்தது. இதையடுத்து நீலகிரி வன அதிகாரி கௌதம், கால்நடை டாக்டர்கள் சம்பவ இடத்திற்கு சென்று இறந்து கிடந்த புலியின் உடலை பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். பின் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு புலியின் உடல் அந்த பகுதியில் எரிக்கப்பட்டது. மேலும் லட்சுமணன், சந்திரன் ஆகிய இரண்டு நபரையும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். பிரேத பரிசோதனை அறிக்கை விவரங்கள் வந்த பிறகு புலி இறந்ததற்கான காரணம் தெரிய வரும் என்று வனத்துறையினர் தெரிவித்தனர்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.